உண்மையிலேயே வாழ்க்கையில சேகர் பாபு அவர்களுக்கு நான் ரொம்ப நன்றி சொல்லணும். ஏன்னா ஒரு மிகப்பெரிய வரலாற்று சாதனையை இந்த பழனி மண்ணுல அவர் செய்து காட்டிட்டார். ரெண்டு மாசம் நாங்க படாத பாடு இந்த மாநாட்டை ஏற்பாடு பண்ணும்போது அவ்வளவு தடைகள், ஊழியர்கள், அறநிலையத்துறை ஊழியர்களும் சரி, மேல் அந்த ஆலோசனை குழுவினரும் சரி, இதுக்கான பாடுபட்ட தொண்டர்கள் அவ்வளவு சிரமங்கள், நாங்க பயந்தோம். ஆனா இத ஒரு மிகப்பெரிய வெற்றி திருவிழாவாக அவருடைய நம்பிக்கை மாற்றியது. அதனால அவருக்கும் அவருக்கு அந்த வாய்ப்பை வழங்கிய மாண்புமிகு முதல்வர் அவர்களுக்கும் நம்முடைய மனப்பூர்வமான நன்றியையும் வாழ்த்துக்களையும் இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கணும். தமிழ் நீச்ச பாஷை அல்ல, அது தெய்வங்கள் பேசுகிற மொழி என்பதை தமிழர்கள் முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். தெய்வங்களே பேசுகிற பாஷை எப்படி நீச்ச பாஷையாக இருக்க முடியும்? எனவே சிவபெருமானும் முருகப்பெருமானும் தமிழில் பேசினார்கள் என்பதை arunagirinathar குறிப்பிலிருந்து நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். உலகத்துக்கு வேண்டியது ஒரு ரெண்டு வரியில திருப்புகழ் சொல்றார் arunagirinathar. என்ன கொடுக்கிறார் முருகன்? மிகுத்த கனமதுரு நீள் சௌக்கிய சகல செல்வ யோகம் மிக்க பெருவாழ்வு. மனுஷனுக்கு பணம் இருந்தா வாழ்க்கை வராது. இங்க சில ஜட்ஜஸ் வந்திருக்கிறீங்க, ரிட்டையர்ட் ஆனதுக்கு அப்புறம் நம்ம சமயக்காரன் நம்மளை விட நல்லா சாப்பிடுவான். ஏன்னு கேட்டா ஜட்ஜு சொன்னாரு, நான் ரிட்டையர்ட் ஆயிட்டப்பா, பென்ஷன் தான் வருது, செலவை குறையினாரு. சமயக்காரரு அதனால என்னங்க அப்படின்னு ஐயாவுக்கு ஒரு சோறு, ஒரு குழம்பு, காய் போட்டாரு. ஒரு நாள் உள்ள போய் பார்த்தா சமயக்காரரு குழம்பு, ரசம், பொரியல், கூட்டு, வடை, பாயசம் எல்லாம் சாப்பிட்டார். ரிட்டையர்டு ஜட்ஜு கேட்டார், அட பாவி, எனக்கு இதெல்லாம் கொடுக்கல, நீ சாப்பிடுறியே. அவ ஒரே வார்த்தை சொன்னா, நீங்க ரிட்டையர்ட் ஆயிட்டீங்க, நான் சர்வீஸ்ல இருக்கிறேன். எல்லாத்தையும் கொடுக்கிறாரு. வாழ்க்கையில வாழ்வு கொடுத்தா போராது, பணம் கொடுத்தா போராது. இன்னைக்கு தெரிஞ்சுக்கங்க, அனுபவிக்கிற யோகம்னு ஒண்ணு எழுதி இருந்தா தான் எதையுமே இந்த உலகத்துல அனுபவிக்க முடியும். பென்ஸ் கார் வச்சிருப்பாரு முதலாளி, பென்ஸ் ஆடி பத்து நிமிஷம் வீட்ல இருந்து புறப்பட்டு மில்லு கிட்ட வந்து நிறுத்திட்டு உள்ள போய் உட்கார்ந்துருவாரு முதலாளி. அவர் டிரைவரு பின் சீட்ல உட்கார்ந்து ஏசி ஆன் பண்ணிட்டு ரெண்டு காலை முன் சீட்ல போட்டு நல்ல ஸ்பீக்கர்ல பாட்டு வச்சு டாங் டாங் டாங்னு ஆட்டிட்டு மத்தியானம் டீ சாப்பிடுறதுக்கு பென்ஸ் கார் எடுத்துக்கிட்டு போய் சாப்பிடுவான். உண்மையில முதலாளி பேர்ல கார் தான் இருக்குது. காரை அனுபவிக்கிற யோகம் முழுக்க அந்த டிரைவருக்கு எழுதி வச்சிருக்குது. அப்ப நீங்க ஒண்ணு புரிஞ்சுக்கணும், ஒரு வார்த்தை சொல்லி கொடுத்துட்டு போற, சம்பாதிப்பது சொத்து அல்ல, அனுபவிப்பது மட்டும்தான் சொத்து என்ற அறிவு நம்ம எல்லாருக்கும் வரணும். இந்த பழனியிலே ஈசான சிவாச்சாரியார் என்ற ஒரு பெருமகனார் வாழ்ந்தார்கள். அவர் யார் என்று கேட்டால், வணக்கத்திற்குரிய வாரியார் சுவாமிகளுக்கு சிவதீட்சை கொடுத்து பூஜை எடுத்து வைத்தவர்கள்.
அந்த ஈசான சிவாச்சாரிய சுவாமிகள் காசி செல்ல வேண்டும் என்று முடிவு செய்தார்கள். அப்படி காசி செல்வதற்கு முன்பு பழனி ஆண்டவரை தரிசித்துவிட்டு நாம் புறப்பட வேண்டும் என்ற எண்ணத்தில் பழனி ஆண்டவரை வந்து வணங்குகிறார்கள் ஈசான சிவாச்சாரியார். அப்போது திருக்கோயிலிலே ஓதுவார் பெருமகனார் திருப்புகழ் பாடுகிறார். இந்த பழனி திருப்புகழை பாடினார். ஒரு வரி காசியில் மீறிய பழனி என்று வந்தது. காசியில் மீறிய பழனி என்ற வார்த்தையை கேட்ட மாத்திரத்தில் ஈசான சிவாச்சாரியார் சுவாமிகள் கண்களில் கண்ணீர் பெருகியது. அதைவிட பெரிய இடத்தில் இருந்து கொண்டு நான் அந்த இடத்திற்கு ஏன் போக வேண்டும் என்று இந்த பழனியம் பதியை தன் உயிர்த்தலமாக கொண்டார் ஈசான சிவாச்சாரியார். எப்போதுமே நான் பேசுவதில் வேறு ஒரு பொருளும் இருக்கும் என்று உங்களுக்கு தெரியும். காசியில் மீறிய பழனி, இது சிலருக்கு மட்டும்தான் புரியும். காசியில் மீறிய பழனி. எனவே அத்தனை சிறப்புடைய பெரிய தலம் இந்த பழனி திருத்தலம். பழனியில் மாநாடு நடத்தாமல் வேறு எங்கு நடத்துவது? காசியில் மீறிய பழனி. இது முதல் தல விசேஷத்தை சொல்லிவிட்டேன். முத்தமிழுக்கும் முருகனுக்கும் என்ன தொடர்பு இரண்டாவது சொல்லுகிறேன். சிவபெருமானும் முருகப்பெருமானும் நம்முடைய உயிர் கடவுள். அந்த சிவபெருமானும் முருகப்பெருமானும் எந்த மொழியிலே பேசிக்கொண்டார்கள் என்று arunagirinathar பேசினார். அவர்கள் எந்த மொழியில் பேசியிருப்பார்கள்? யார்? சிவபெருமானும் முருகப்பெருமானும் எந்த மொழியில் பேசியிருப்பார்கள்? பீகாரியில் பேசியிருப்பார்கள் என்று நினைக்கிறீர்களா? பீகாரியில் பேசியிருக்க வாய்ப்பு இருக்கிறதா? இல்லை. ஒரிசாவில் பேசியிருப்பார்களா? இல்லை. குறைந்தபட்சம் இந்தியிலாவது பேசியிருப்பார்களா? இல்லை. சிவபெருமானும் முருகனும் எங்கே பேசினார்கள், எப்படி பேசினார்கள் என்று விளக்குகின்ற arunagirinathar சொன்னார், கொன்றை சடையார்க்கு ஒன்றை தெரிய கொஞ்சி தமிழால் பகர்வோனே என்கிறார். இதிலிருந்து உங்களுக்கு ஒன்று தெரிந்து கொள்ள வேண்டும். தமிழ் நீச்ச பாஷை அல்ல. தமிழ் நீச்ச பாஷை அல்ல, அது தெய்வங்கள் பேசுகிற மொழி என்பதை தமிழர்கள் முதலில் புரிந்து கொள்ள வேண்டும்.
தெய்வங்களே பேசுகிற பாஷை எப்படி நீச்ச பாஷையாக இருக்க முடியும்? எனவே சிவபெருமானும் முருகப்பெருமானும் தமிழில் பேசினார்கள் என்பதை arunagirinathar குறிப்பிலிருந்து நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். அகத்தியருக்கு உபதேசம் செய்கிற போது தமிழினால் உபதேசம் செய்தார். சிவனை நிகர் பொதிய முனி என்கிற திருப்புகழ் பாடலிலே குறிப்பிடுகிறார். இப்ப நான் ரெண்டு செய்தி சொல்லிட்டேன். மூன்றாவது ஒரு செய்தி, இந்த முருகப்பெருமானை வணங்கினால் நம்முடைய வாழ்வு எப்படி இருக்கும் என்று புரிந்து கொள்ள வேண்டும். இங்கே பழனி ஆண்டவரை ராஜ அலங்காரத்தில் பார்க்கிறீர்கள். ஆனால் மலையிலே அவருடைய ஒரிஜினல் முகூர்த்தத்திலே அவர் கோவணாண்டியாக துறவியாக இருக்கிறார். சில நேரங்களில் துறவியாகவும் சில நேரங்களில் ராஜ அலங்காரத்திலும் அவர் நமக்கு காட்சி அளிக்கிறார். நான் இதுவரை இரண்டு முறை பழனி வந்தபோது அந்த பழனி ஆண்டவருக்கு கட்டுகிற அந்த ஒரிஜினல் கௌபீனம், வேறு எதையும் நான் பிரசாதமாக பெற்றுக்கொண்டு போனதில்லை. அந்த கௌபீனத்தை மட்டும்தான் சேகரித்து வைத்தேன். இரண்டு முறை வந்தபோது இரண்டு கிடைத்து விட்டது. இன்னும் ஒரு முறை கிடைத்தால் நானும் துறவு வாங்கிக் கொள்வது என்பதுதான் என் மனதில் இருக்கிற ஒரு எண்ணம். ஆக எல்லாவற்றையும் விட மேலான பெரும் செல்வம் துறவு. அது ஞானத்தின் எல்லை. அந்த முருகப்பெருமான் உலகியலுக்கு வேண்டியதையும் தருகிறார். எங்கே தெரிகிறது? இந்த பாருங்க, உலகத்துக்கு வேண்டியது ஒரு ரெண்டு வரியில திருப்புகழ் சொல்றார் arunagirinathar. என்ன கொடுக்கிறார் முருகன்? மிகுத்த கனமதுரு நீள் சௌக்கிய சகல செல்வ யோகம் மிக்க பெருவாழ்வு. மிகுத்த கனமதுரு நீள் சௌக்கிய சகல செல்வ யோகம் மிக்க பெருவாழ்வு. மனுஷனுக்கு பணம் இருந்தா வாழ்க்கை வராது. இங்க சில ஜட்ஜஸ் வந்திருக்கிறீங்க. ரிட்டையர்ட் ஆனதுக்கு அப்புறம் நம்ம சமயக்காரன் நம்மளை விட நல்லா சாப்பிடுவான். ஏன்னு கேட்டா ஜட்ஜு சொன்னாரு, நான் ரிட்டையர்ட் ஆயிட்டப்பா, பென்ஷன் தான் வருது, செலவை குறைன்னாரு. சமயக்காரரு இதனால என்னங்க அப்படின்னு ஐயாவுக்கு ஒரு சோறு ஒரு குழம்பு காய் போட்டாரு. ஒரு நாள் உள்ள போய் பார்த்தா சமயக்காரரு குழம்பு ரசம் பொரியல் கூட்டு வடை பாயசம் எல்லாம் சாப்பிட்டார். ரிட்டையர்டு ஜட்ஜி கேட்டார், அட பாவி, எனக்கு இதெல்லாம் கொடுக்கல, நீ சாப்பிடுறியே. அவ ஒரே வார்த்தை சொன்னான், நீங்க ரிட்டையர்ட் ஆயிட்டீங்க, நான் சர்வீஸ்ல இருக்கிறேன்.
எல்லாத்தையும் கொடுக்குறாரு. வாழ்க்கையில வாழ்வு கொடுத்தா போராது, பணம் கொடுத்தா போராது. இன்னைக்கு தெரிஞ்சுக்கங்க, அனுபவிக்கிற யோகம்னு ஒண்ணு எழுதியிருந்தா தான் எதையுமே இந்த உலகத்துல அனுபவிக்க முடியும். பென்ஸ் கார் வச்சிருப்பாரு முதலாளி, பென்ஸ் ஆடி பத்து நிமிஷம் வீட்ல இருந்து புறப்பட்டு மில்லு கிட்ட வந்து நிறுத்திட்டு உள்ள போய் உட்கார்ந்துருவாரு முதலாளி. அவர் டிரைவரு பின் சீட்ல உட்கார்ந்து ஏசி ஆன் பண்ணிட்டு ரெண்டு காலை முன் சீட்ல போட்டு நல்ல ஸ்பீக்கர்ல பாட்டு வச்சு டேங் டேங் டேங்னு ஆட்டிட்டு மத்தியானம் டீ சாப்பிடுறதுக்கு பென்ஸ் கார் எடுத்துக்கிட்டு போய் சாப்பிடுவான். உண்மையில முதலாளி பேர்ல கார் தான் இருக்குது. காரை அனுபவிக்கிற யோகம் முழுக்க அந்த டிரைவருக்கு எழுதி வச்சிருக்குது. அப்ப நீங்க ஒண்ணு புரிஞ்சுக்கணும், ஒரு வார்த்தை சொல்லி கொடுத்துட்டு போற, சம்பாதிப்பது சொத்து அல்ல, அனுபவிப்பது மட்டும்தான் சொத்து என்ற அறிவு நம்ம எல்லாருக்கும் வரணும். சம்பாதிப்பது சொத்து அல்ல, அனுபவிப்பது மட்டும்தான் ஒரு மனிதனுக்கு சொத்து. அதனால திருப்புகழ் ரெண்டு வரி சொல்றாரு, மிகுத்த கனமதுரு நீள் சௌக்கிய சகல செல்வ யோகம் மிக்க பெருவாழ்வு. இது பூமி இன்பத்தை குறித்தது. ஏன்னா அவங்க ரிட்டையர்மெண்ட்டுக்கு அவங்கள நான் தயார் பண்ணும்ல. மிகுத்த கனமதுரு நீள் சௌக்கிய சகல செல்வ யோகம் மிக்க பெருவாழ்வு போதுமா? தகைமை சிவஞானம் முக்தி பரகதி, அல்டிமேட் எய்ம் முக்தி. இவ்வளவு சிம்பிளா சொல்லியிருக்காங்க பாருங்க. பெண்கள் கோலம் போடுறீங்க வீட்டு வாசல்ல, முருகனுக்கு எப்படி போடுவீங்க கோலம்? மேல ஒரு முக்கோணம், கீழே ஒரு முக்கோணம். என்ன அர்த்தம்? மேல் நோக்கிய முக்கோணம் முக்தியை குறிப்பது, கீழ் நோக்கிய முக்கோணம் உலக சௌக்கியத்தை குறிப்பது. இது ரெண்டையும் கொடுக்கிற அருளாளன் நம்முடைய முருகப்பெருமான் என்பதுதான் முருகனுக்கு இருக்கிற மிகச் சிறப்பான ஒன்று. எனவே காசியில் மீறிய பழனி என்பதையும், அந்த பழனியில் இருக்கிற இறைவன் சிவனும் முருகனும் பேசிய மொழி தமிழ் என்பதையும், அவன் நமக்கு இக பர சௌபாகியங்களை அருளுகிறான் என்பதையும் மூன்று செய்திகளை உங்களுக்கு முன்னுரையாக சொல்லி கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. முருகன் வேடம் போடுகிற போது கூட அதை முழுமையா செய்யணும்னு கண்ணிமைக்காமல் ஒரு கலைஞன் இருந்திருக்கிறார் அப்படின்னு சொன்னா இவ்வளவு பெரிய மரியாதை கொடுத்திருக்கிறார்கள் என்று ஒரு அடையாளம். இந்த வள்ளி திருமணம் இந்த நாட்டில் சாதிச்ச சாதனைகள் கொஞ்சம் நஞ்சம் கிடையாது.
ஆங்கிலேயர்கள் இந்தியாவை ஆண்டு கொண்டிருக்கிற காலம். அப்ப ஆங்கிலேயர்களை எதிர்த்து நீங்க பேசுனா அரெஸ்ட் ஆயிடுவீங்க. ஆங்கிலேயர்களை எதிர்த்து எழுதுனா நீங்க கைதாயிடுவீங்க. ஆங்கில ஆட்சிக்கு மாறாக எதுவும் சொல்ல முடியாது, கைதாகிடுவாங்க. ஆனா அந்த காலகட்டத்தில் நம்மால் கெட்டிக்கார வள்ளி திருமணம் டிராமா போடுவான். அந்த வள்ளி என்ன பண்ணுவான்னு கேட்டீங்கன்னா வெள்ளைக்காரனை திட்டுவான். ஆனா சட்டப்படி ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா அந்த வள்ளி என்ன பாடுவா அப்படின்னு கேட்டா ஆலோலம் பாடி விரட்டுறா பாருங்க. கொக்க விரட்டுற போது திமிரு புடிச்ச வெள்ளை கொக்கேம்பா, வெள்ளை கொக்கே திமிரு புடிச்ச வெள்ளை கொக்கேன்னு. அது ஒண்ணு சட்டமும் ஒண்ணும் பண்ண முடியாது. என்றைக்குமே ஒரு தேசத்தின் பண்பாட்டை வைத்துக் கொண்டுதான் மரபு வழியான நீதியை நிலைநாட்ட முடியும் என்பதற்கு வள்ளி திருமணம் ஒரு பெரிய அடையாளம். சங்கரதாஸ் சுவாமிகள் பாட்டு எழுதி அதன் பிறகு அந்த நாடகத்தை கொண்டு வருகிற போது ரொம்ப அழகா பார்த்திபராஜா சொன்னார். ஒரு நாலு வரி மட்டும் சொல்ற பாருங்க, வெள்ளைக்காரனை எப்படி திட்டுறா பாருங்க. வெள்ளை வெள்ளை கொக்குகளா வெகு நாளா இங்கிருந்து கொள்ள அடிச்சீங்களா? வெள்ளை வெள்ளை கொக்குகளா வெகு நாளா இங்க இருந்து கொள்ள அடிச்சீங்களா? கோபம் வரும் போயிருங்க. இது வெள்ளைக்காரனை பார்த்து வள்ளி பேசுற பேச்சு. ஆனா கொக்கை வச்சு பேசுறா. அது பெண்களுக்கு ரொம்ப சகஜம். மாமியாரை பேச மாட்டாங்க, கோழியை பேசுவாங்க. என்ன கொண்டைய சிலுப்பிக்கிட்டு சிலுப்பிக்கிட்டு போற அப்படிம்பாங்க. அது கோழிக்கு இல்லை, அந்த வீட்டு தேவதைக்கு இல்லையா? அது மாதிரி வள்ளி திருமண டிராமாவை வச்சுக்கிட்டு வெள்ளைக்காரனை திட்டுறாரு பாருங்க. வெள்ளை வெள்ளை கொக்குகளா வெகு நாளா இங்கிருந்து கொள்ள அடிச்சீங்களா, கோபம் வரும் போயிருங்க. அது தேம்ஸ் கரையின் கொக்கு, அது தேம்ஸ் கரையின் கொக்கு, அங்கு தின்ன உணவில்லாத கொக்கு, மாமிச வெறி பிடித்த கொக்கு, நம்ம மக்களை மயக்க வந்த கொக்கு. இப்படி நாடகத்தின் மூலம் தெய்வ பக்தியையும் அதே நேரத்தில் தேசபக்தியையும் வள்ளி திருமணம் என்ற நாடகம் வளர்த்திருக்கிறது அப்படிங்கிறத முதல்ல நம்ம மனப்பூர்வமா நினைக்கணும். ஒரு சின்ன தெளிவு நான் முதல்ல சொல்ல விரும்புறேன். நீங்க எப்பவுமே சொல்லும் போது இயல் இசை நாடகம்னு சொல்றோம். உண்மையிலேயே சகோதரி பாரதி பாஸ்கருக்கு நான் மன்னிப்பு கேட்டுக்கணும். அவங்களுக்கு மறுப்பு சொல்றதுக்கு வாய்ப்பு கொடுத்துருக்கணும். இவங்க ரெண்டு பேரும் பேசுனதுக்கு அப்புறம் அவங்களுக்கு அந்த இடம் கொடுத்திருந்தாதான் முறை அது. அவங்க பதில் சொல்ல அந்த இயலுக்கு என்ன தன்னுடைய மறு ஆர்குமெண்ட் அப்படிங்கறத அவங்க சொல்லணும். இசைக்கும் அந்த வாய்ப்பு கொடுக்கணும். அப்பதான் அந்த முறையாக இது நடத்த முடியும். இப்ப நம்ம நாட்டுல எதை முறையா நடத்த முடியுது? முடிஞ்ச வரைக்கும் முறையா நடத்துவோம். அந்த வாய்ப்பு கொடுக்கலேங்கிறதுக்கு மன்னிப்பு கேட்டுக்கிறோம்மா உங்ககிட்ட. இயல் இசை நாடகம்னு நம்ம சொல்றோம் பாத்தீங்களா, ஒரு வரன்முறை பேச்சுல முத்தமிழ் இயல் இசை நாடகம். மன்னிச்சுக்கங்க, அந்த வரன்முறை தப்பு.
அந்த வரன்முறை தப்பு. இயல் முதல்ல, இசை ரெண்டு, நாடகம் மூணு அப்படின்னு சொல்ற வரன்முறை தப்பு. இப்படி கணக்கு பாருங்க. ஒரு முப்பதாயிரம் இருபதாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி மனித இனம் வளரும் போது இயலே கிடையாது, இசையும் கிடையாது. பசினா ஜாடை காட்டியிருப்பான், துக்கம்னா அழுதிருப்பான், வயிற்று வலிக்குதுன்னா துடிச்சிருப்பான், எல்லாமே காட்சி மூலமா தான் வெளிப்படுத்தியிருப்பான். அப்போ முதலில் தோன்றிய தமிழ் எது என்று கேட்டால் நாடக தமிழ் முதலில் தோன்றியது. அப்புறம் நாடக தமிழ்லேருந்து ரிஃபைண்டா வெளியே வந்தது இசைத்தமிழ். எப்படி? ஒரு துக்கம் வரும்போது ஓன்னு அழுதிருப்பான், அப்போ ஒலி, அந்த ஒலியில ஒரு ஒழுங்கு வரும். எப்போ ஒலி ஒழுங்கா வருதோ அப்ப இசை உண்டாயிருக்கும். இது ரொம்ப அழகான ஒரு விஷயம். நாடகம் முதல்ல ஜாடை, அப்புறமா வெறும் ஒலியின் மூலம் தன்னுடைய துக்கத்தை, மகிழ்ச்சியை, காதலை, அன்பை வெளிப்படுத்தி இசை உண்டாச்சு. மொழி வளர்ந்து எழுத படிக்க தெரிந்த பிறகுதான் இயல் உண்டாகியதால் முதல் தமிழ் நாடகத்தமிழ், இரண்டாம் தமிழ் இசைத்தமிழ், இயல் தமிழ் தான் மூன்றாவது தமிழ். இது கோபுரம் மாதிரி அப்படி கட்டிக்கிட்டே மேல போற மாதிரி. இப்ப கூட எடுத்துக்கங்களேன், பேச்சுன்னு ஒண்ணு இவ்வளவு பேர் உட்கார்ந்துக்கிறீங்க, இதுவே பெரிய சமாச்சாரம். உண்மையிலேயே வாழ்க்கையில சேகர் பாபு அவர்களுக்கு நான் ரொம்ப நன்றி சொல்லணும். ஏன்னா ஒரு மிகப்பெரிய வரலாற்று சாதனையை இந்த பழனி மண்ணுல அவர் செய்து காட்டிட்டார். ரெண்டு மாசம் நாங்க படாத பாடு இந்த மாநாட்டை ஏற்பாடு பண்ணும்போது அவ்வளவு தடைகள், ஊழியர்கள், அறநிலையத்துறை ஊழியர்களும் சரி, மேல் அந்த ஆலோசனை குழுவினரும் சரி, இதுக்கான பாடுபட்ட தொண்டர்கள், அவ்வளவு சிரமங்கள். நாங்க பயந்தோம். ஆனா இதை ஒரு மிகப்பெரிய வெற்றி திருவிழாவாக அவருடைய நம்பிக்கை மாற்றியது. அதனால அவருக்கும் அவருக்கு அந்த வாய்ப்பை வழங்கிய மாண்புமிகு முதல்வர் அவர்களுக்கும் நம்முடைய மனப்பூர்வமான நன்றியையும் வாழ்த்துக்களையும் இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கணும். சரி, இப்ப விஷயத்துக்கு வர்றேன். நாடகத்தமிழ் முதல்ல, இசைத்தமிழ் இரண்டு, இயல் தமிழ் மூணு. ஏன் தெரியுங்களா? நடிக்கிறதுக்கு ஓப்பனா சொல்ற கோச்சுக்காதீங்க, ஒரு நடிகருக்கு வர்ற கூட்டம் ஒரு பேச்சாளருக்கு வருமா? ஒரு சினிமாவுக்கு வர்ற கூட்டம் ஒரு சொற்பொழிவுக்கு வருமா? அப்ப நாடகத்துக்கு இருக்கிற வெற்றி உண்மையிலேயே ஒரு இயலுக்கு வருமா? பெருவாரியான மக்களால் ஈர்க்கப்படக்கூடிய ஒன்று நாடகத்தமிழ். அப்புறம் இயலே புரிய வேண்டாம். திருப்புகழ் பாடினாரே நல்ல சிவன், அப்படியே நம்முடைய கண்கள்ல என்ன ஒரு ஒரு தண்ணீர் பெருகி ஓடுறாப்புல அந்த ஒலி நயத்தை சொல்ற போது நம்ம மனசுல ஏற்பட்ட மகிழ்ச்சி.
வாரியார் சொல்வாரு, தாளத்தை நீங்க கவனிங்க, arunagirinathar தாளத்தை கவனிங்க. வாரியார் சொன்ன வார்த்தை அப்படியே சொல்றேன். எல்லாரும் ராக மாளிகை பாடுவான், ஆனா arunagirinathar தாள மாளிகை பாடி இருக்கிறார் அப்படின்னு arunagirinathar சொல்வார். தாளத்திலேயே விளையாடுவார். இத்தார் அடிக்குள் மனு வித்தாய் உழைத்தெழுது கேவி கிடந்து மடி மீதில் தவழ்ந்தடிகள் தத்தாய் எனத்ததன இட்டே தெருத்தலையில் ஓடி திரிந்து நம கோடி பிரபந்தங்களை இச்சீர் பயிற்றவையதெட்டோடு மெட்டு வர வாழ குணங்கள் பயிர் கோலப் பெரும்பெயர்கள் உடன் உறவாகி இக்கார் சரத்து மதனுக்கே இழைத்து வெகு வாகக்கலம்பு வகை பாடித் திரிந்துனர். அந்த ஒலி சொல்லும் போது அவ்வளவு பெரிய ஒரு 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 தாக்கத்தை நமக்குள்ள ஏற்படுகிறது. அப்ப இசை எவ்வளவு வலிமையானது, அந்த இசையினுடைய மேன்மையை அவர்கள் எடுத்துரைத்தார்கள். சரி, இசை மேலானதுன்னு சொல்லி ஒரு தீர்ப்பு சொல்லாமா? நாடகம் பலராலும் விரும்பப்படுகிறது, மூத்தது. இசை இயலை விட வலிமையானது. ஒரு மனுஷன் பேச்சுல சொல்ல வேண்டியதை சரியா ஒரு பெண் பாடும்போது அந்த ராகத்தை கரெக்டா புடிச்சாச்சு அப்படின்னா ஒரு மணி நேர சொற்பொழிவுல ஏற்படுத்தக்கூடிய இம்பாக்டை ஒரு ராகத்துல ஆலாபனையில ஒரு நிமிஷத்துல ஏற்படுத்தலாம். ஒரு அழுக வேணுமா, இல்ல ஒரு துக்கம் வேணுமா? அப்ப முகாரியில ஒரு இழு இழுத்தாளா அப்படியே நம்முடைய மனசு அப்படியே கண்ணீரா கரைஞ்சு ஓட ஆரம்பிச்சிடும். இந்த இசைக்கு இருக்கிற வலிமை பேச்சுக்கு கிடையாது. ஆனா இயல் அப்படிங்கிறது அறிவு முதிர்ச்சி, பிலாசபி. இந்த பாருங்க, யானாகிய என்னை விழுங்கி வெறும் தானாய் நிலை நின்ற தற்பரன். முருகனுக்கு இலக்கணம் சொல்றாரு, என்னோட நான் காணாம போயிடுச்சு, யானாகிய என்னை விழுங்கி வெறும் தானாய் நிலை நின்ற தற்பரன், என் நானே காணும் இல்லாம போச்சு அப்படிங்கிறார். முடியுமா? இதை புரிஞ்சுக்கிறதுக்கு உங்களுடைய எல்லா பிரச்சனைக்கும் நமக்கு என்ன காரணம்? நம்முடைய எல்லா பிரச்சனைக்கும் அந்த நான்கிற பேசிக் தாட், அந்த பேசிக் கான்சியஸ்னஸ். இப்ப அதை நீங்க உருவிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, அதை உள்ளேந்து உருவிட்டீங்க அப்படின்னா நடக்கிற எல்லாம் நடந்துகிட்டே இருக்கும். அதுல நான் இல்லை, உள்ளுக்குள்ள இல்லை. அந்த இன்பம் என்ன பாதிக்காது, அந்த துன்பம் என்ன பாதிக்காது. சம்பவம் பாட்டுக்கு நடந்துகிட்டே இருக்கும், ஆனா நான் அதுல பாதிக்கப்பட மாட்டேன். இதுதான் ஹையஸ்ட் பிலாசபி. இது அனுபூதியில சொல்லி காட்டுகிறார் arunagirinathar. யானாகிய என்னை விழுங்கி வெறும் தானாய் நிலை நின்றதுன்னார். எக்ஸ்பிரஸே பண்ண முடியாதது அனுபவ நிலை. அதை ஒரு திருப்புகள்ல சொல்றாரு. நீயும் நானுமாய் ஏக போகமாய் இருகும் வகை பரம சுகம் அதனை அருள் இடை மருதில் ஏகநாயகா லோகநாயகா. நீயும் நானுமாய் ஏக போகமாய் இருகும் வகை பரம சுகம். இதெல்லாம் வார்த்தையில விளக்கி சொல்ல முடியுமா?
ஆனா arunagirinathar சொல்லி காட்டுறார். இப்ப நீங்க என்ன என்ன யோசிக்கிறீங்கன்னு எனக்கு தெரியும். சீக்கிரமா சொன்னா சாப்பிட போகலாம், அதை விட்டுட்டு இது கொஞ்சம் அது கொஞ்சம் அது கொஞ்சம்னு சொல்லிக்கிட்டே இருந்தா அப்புறம் சாப்பாடு தீர்ந்து போயிட்டா என்ன பண்றது? கவலையப்படாது. எத்தனை லட்சம் பேர் வந்தாலும் சாப்பாடு கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் மாநாட்டோட நோக்கம். அதுல எந்த குறையுமே கிடையாது. எல்லாருக்கும் நல்ல வயிறார உணவு கொடுக்கணும். இப்ப இப்படி வர்றேன், முந்து தமிழ்னு நம்ம தலைப்பு போட்டோம். முந்து தமிழ்ங்கிறதுக்கு என்ன அர்த்தம்? ஃபர்ஸ்ட் அதை டிஃபைன் பண்ணணும். எது முந்து தமிழ்? வாரியார் சாமி சொன்னாரு, இந்தி எப்ப தோணுச்சு, சமஸ்கிருதம் எப்ப தோணுச்சு, உலகத்தில் இருக்கிற கிரேக்கம் எப்ப தோணுச்சு, உலகத்தில் இருக்கிற எல்லா மொழியும் எப்ப தோணுச்சுன்னு போட்டுக்கிட்டே வா. ஆ எது முந்து தமிழ், எது முதல்ல தோணுச்சுன்னு பார்த்தா சீனியாரிட்டி அப்படின்னு பார்த்தா, இந்த உலகில் மற்றைய மொழிகள் தவழக்கற்ற போது காலில் சதங்கை கட்டி ஆடிக்கொண்டிருந்த மொழி தமிழ் அப்படின்னு. மற்ற மொழிகள் தவழக்கற்ற போது காலில் சதங்கை கட்டி கொண்டு ஆடிக்கொண்டிருந்த மொழி தமிழ். இலக்கண இலக்கியம் எழுதி வச்சான், வாழ்க்கை முறையை பத்தி எழுதுனான், தொல்காப்பியத்துல உங்களுடைய வாழ்க்கைக்கான இலக்கணத்தை எழுதி வச்சான். உலக மொழிகள்லாம் அப்ப பலது தோன்றவே இல்லை. அப்ப முந்து தமிழ் அப்படிங்கிறத ஒரு வார்த்தை, சீனியாரிட்டி, காலத்தால் முந்தியது அப்படின்னு பார்த்தா, நல்ல கவனிங்க, அந்த அர்த்தத்துல முந்து தமிழ்ங்கிறத பார்த்தா நாடகத்துக்கு அது போகுது, காலத்தால் முந்து தமிழ். கோச்சுக்காதீங்க, கொஞ்சம் வயசாக வயசாக அட்ராக்ஷன் குறையும். நானே டை போட்ட போது நல்லா இருந்தேன், இப்ப இல்லைன்னு பல பேர் சொல்றாங்க. அதுக்கு நான் ஒன்றும் பண்ண முடியாது. இப்பவும் கடையில வியாபாரம் நல்லா நடக்கணும்னா சின்னஞ்சிறுசா ரெண்டு பேரை நிறுத்தினா வியாபாரம் நடக்குமே ஒழிய, நடக்க முடியாத நாலு கேஸை நிறுத்தி வச்சா வியாபாரமும் நடக்க முடியாம நின்று போயிடும். வயசு ஆக ஆக தப்பா நினைக்காதீங்க, சின்ன பிள்ளைகள் இருந்தா அது ஒரு அழகுதான். அதனால காலத்தால மூத்த தமிழ்னு சொல்லிட்டா சீனியாரிட்டி படி வயசான தமிழ்னா அது இப்ப கிழங்கட்டையா ஆயிருக்கணும். வாரியார் சாமி சொல்லுவார் பாருங்க அதுக்கு பதில், இப்பவும் உலக மொழிகளுக்குள் ஓட்டப்பந்தயம் வைத்தால் வேகமாக முந்தி வருவது தமிழ் மட்டுமே, எனவே முந்து தமிழ் அப்படின்னார். யூத், இளமை, அதுக்குள்ள இருக்கிற அந்த இளமை தன்மை. சார் இளமைக்கு என்ன சார் டெபனிஷன்? குழந்தை பெற முடியாத நிலை வந்து விட்டா முதுமை, குழந்தை பெறுகிற வாய்ப்பு இருக்குமானால் அது இளமை. இன்னும் புதிய தமிழ் சொற்களையும் புதிய தமிழ் இலக்கியங்களையும் தமிழ் தந்து கொண்டிருப்பதால் அது இளமை. எனவே முந்து தமிழ் என்பது இன்றைக்கும் முந்தி வருகிற தமிழ் என்ற அர்த்தத்தில் பார்க்கிற போது அது வந்து இளமையை குறிப்பது.
இப்ப நம்ம முந்து தமிழ்ங்கிறதுக்கு முதல்ல வரையறையை வச்சு காலத்தால் அப்படின்னு பார்க்கலாம். அடுத்தது பெருவாரியான மக்களால் அப்படின்னு பார்க்கலாம். நாடகம் என்பது பெருவாரியான மக்களுக்கு முந்து தமிழ். நாடகம் என்பது காலத்தால் முந்து தமிழ். அப்ப இசை என்பது என்ன? ஆழத்தால் முந்து தமிழ். எப்படி ஆழத்தால்? நீங்க தனியா உட்கார்ந்து பாடலாம், கோச்சுக்காதீங்க. எம்எஸ் மனசு வச்சா தனியா உட்கார்ந்து பாட மாட்டாங்க. வீட்டுல கதவை சாத்திக்கிட்டு தனியா உட்கார்ந்து பாடலாம். ஆனா தனியா உட்கார்ந்து பேசக்கூடாது. தனியா உட்கார்ந்து பேசினா பயந்துருவான், வீட்டுல இருக்கிற அத்தனை பேரும் பயந்துருவான். அப்ப தனியா உட்கார்ந்து பாட முடியுமே ஒழிய தனியா உட்கார்ந்து பேச முடியாது. இப்ப பாருங்க, காலத்தால் மூத்து போவது பெருவாரியான மக்களால் முந்து தமிழ் நாடகம், ஆழத்தால் முந்து தமிழ் இசை. நீங்க உங்களுக்குள்ளேயே டிராவல் பண்ணி போய் அப்படியே உங்க ஈகோ கரைஞ்சு டோட்டலா நீங்க டிசப்பியர் ஆகணும் அப்படின்னா இசை தருகிற வெற்றியை நாடகம் தர முடியாது, இயல் தர முடியாது. ஆனா இயல் அப்படிங்கிறது எப்படிப்பட்டது அப்படின்னு கேட்டா, உலக மதங்கள் எல்லாம் கொண்டாந்து நிறுத்துங்க, உலகத்தில் இருக்கிற எல்லாருடைய அறிவையும் கொண்டாந்து நிறுத்துங்க. ஆனா அனுபூதி என்ற அறிவை நீங்க புரிந்து கொள்ள வேண்டும்னு நினைச்சா ஒரே ஒரு நூல் போதும். கந்தர் அனுபூதி என்ற அருணகிரிநாதருடைய ஒற்றை நூல் போதும். பிரச்சனைக்கு என்ன காரணம்? நான் யானாகிய என்னை விழுங்கி என்னை இழந்த நலம் சொல்லாய். என்னை இழந்துட்டா நான் நலமா மாறிடுறேன் அப்படிங்கிறார். இந்த பிலாசபியை புரிஞ்சுக்கிறதுக்கு இசை பயன்படாது, பிலாசபியை புரிஞ்சுக்கிறதுக்கு நாடகம் பயன்படாது, பிலாசபியை புரிஞ்சுக்கிறதுக்கு இயல் மட்டும்தான் பயன்படும். அப்ப என்ன தீர்ப்பு சொல்றது? காலத்தாலும் பெருவாரியான மக்களாலும் முந்து தமிழ் நாடகம், ஆழத்தாலும் ஞானத்தாலும் முந்து தமிழ் இசை. ஆனால் பிற மதங்களை எல்லாம் வென்று இந்த முருக வழிபாடு நிற்க வேண்டும் என்று சொன்னால் இயல்தான் அதை முந்து தமிழாக கொண்டு போக முடியும் என்பதால் ஒவ்வொன்றும் ஒரு வேலையை பார்க்கிறது, ஒன்றோடு ஒன்று சண்டை போடாமல் இருக்கிறது. தமிழனுக்கும் அதைத்தான் சொல்லுகிறேன், ஒன்றோடு ஒன்று சண்டை போடாமல் தமிழர்கள் ஒத்துப்போக தொடங்கினால் இந்த தமிழ் முந்து தமிழாக உலகத்தில் என்றைக்கும் வாழ்வதற்கு வழி உண்டு. சமய உலகத்துக்கும் இதைத்தான் சொல்லுகிறேன். அவரவர் மார்க்கத்தில் அவரவர்கள் பின்பற்றுங்கள், ஒன்றை இன்னொன்றோடு ஒப்பிட்டு சண்டையிடாதீர்கள். அவரவர் வழியில் அவரவர்கள் பயணப்படுங்கள், இன்னொருவரோடு மோதாதீர்கள். அப்படி எடுத்துக்கொண்டால் இறை ஞான அனுபவம் நமக்கு சித்திக்கும் என்பதால் முத்தமிழ் முருகன் மாநாட்டில் நம்முடைய சிந்தனை முத்தமிழில் ஒவ்வொன்றும் ஒரு வகையில் முந்து தமிழ். நாடகம் ஒரு வகையில் முந்து தமிழ், இசை ஒரு வகையில் முந்து தமிழ், இயல் ஒரு வகையில் முந்து தமிழ். இப்படி மூன்று முந்தி இருப்பதால் தான் தமிழ் உலக மொழிகளுக்கு முந்து தமிழ் என்ற பட்டத்தை பெறுகிறது என்கிற ஒரு கோணத்தை தீர்ப்பாக சொல்லி வாய்ப்பளித்தமைக்கு மீண்டும் நன்றி கூறி, அமைதியாய் இருந்து கேட்ட அறிஞர் பெருமக்களுக்கும் ஆன்மீக அன்பர்களுக்கும் திரளாய் கடலாய் வந்து இந்த மாநாட்டை வெற்றி பெறச் செய்த அன்பர் பெருமக்கள் அனைவருக்கும் எங்கள் பணிவன்பான நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.